அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய பல்வேறுபட்ட புதிய விடயங்கள் மற்றும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சு கொள்கிறோம். இன்றைக்கு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறது மிக மிக பயனுள்ள தகவல். இது வந்து இலங்கை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகவும் அரிய வாய்ப்பொன்று. அதாவது நீங்கள் உங்களுக்கான பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்திருக்கின்றீர்கள் சொன்னால் உங்களுக்காக புதிய ஒரு வேலை திட்டம், அதாவது புதிய ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. இதற்கான வேலைக்கான அப்ளிகேஷன்ஸ் கால் பண்ணப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் இதற்கான அப்ளிகேஷனை போட முடியும். நீங்கள் இலங்கை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற ஒருவராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது கீழ் குறிப்பிடப்படுகின்ற பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் கொண்டிருப்பீங்களா இருந்தால் நீங்கள் இலங்கையில் இன்று அரச உத்தியோக வேலைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இதற்காக மிக முக்கியமாக இலங்கையில் வந்து 100 வேலை வாய்ப்புகள், 100 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இந்த 100 வேக்கன்சியும் இப்போது பூர்த்தி செய்வதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் கால் பண்ணப்பட்டிருக்குது. இதற்கான வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக இது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினூடாக, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் நார்மலாக சொல்ல போனால், இதன் மூலமான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கும். இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் சேவை 3க்கான ஆட்சேர்ப்பு தான் இங்கே இடம்பெற போது. இதற்கான திறந்த போட்டி பரீட்சை வந்து எதிர்வருகின்ற மே மாதம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதற்கான அப்ளிகேஷன் தான் இங்கே கால் பண்ணியிருக்கணும். ஆகவே இது மிக மிக முக்கியமான ஒரு வேலை திட்டமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாமோட அதில் நீங்கள் பாஸ் பண்ணுறத பெறுபேறுகளை வச்சு, ரிசல்ட்ஸை வச்சுக்கொண்டு உங்களுக்கான அடுத்த கட்ட நேர்முக பரீட்சை இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ நீங்கள் பாஸ் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான வேலையானது கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான எக்ஸாம் வந்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி இதற்கான திகதி அறிவிக்கப்பட, அதாவது இந்த இதுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு, அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதியிலிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டு இதில் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கின்ற இறுதி திகதியாக மார்ச் மாதம் 14ஆம் திகதி, அதாவது 17ஆம் திகதியில் நேற்றைய திகதியில இருந்து மார்ச் மாதம் 14ஆம் திகதி வரைக்கும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லியும், இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் கொழும்புல நடைபெறும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் அரச வேலையை எதிர்பார்த்திருக்கிறீர்கள். அதுவும் இது மிக முக்கியமான ஒரு வேலை திட்டம். பார்த்தீங்கன்னா இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களம், டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க, inland revenue department அல்லது IRDன்னு சொல்லுவினோம். இந்த அரசுடைய உள்நாட்டு வரி திணைக்களத்தில் வந்து நீங்கள் நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழே வேலை எடுத்துக்கொள்றதுக்கான 100 வேக்கன்சிக்கான அப்ளிகேஷன் தான் இப்போ கால் பண்ணியிருக்கணும். ஆகவே இதற்கான பேசிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய உங்களோட தகமைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் இலங்கையுடைய ஒரு பிரஜையாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து இலங்கை சிட்டிசன்ஷிப்பாக இருக்கணும். அதே சமயம் உங்களோட மேலே எந்த ஒரு போலீஸ் கேஸும், அதாவது ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக இருக்கணும், நன்னடத்தையுடையவராக இருக்கணும். அதே சந்தர்ப்பத்தை இலங்கையினுடைய எந்த பிரதேசத்திலும் வேலை செய்வதற்கான உடல் தகுதி மற்றும் உள ஆற்றல்களை நீங்கள் கொண்டிருக்கணும்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மதர் சார்பற்றவராக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சைக்கு ஏற்கனவே நீங்கள் 2 முறை தோற்றி இருந்தால் மீண்டும் தோற்ற முடியாது. அதற்கு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து விண்ணப்ப திகதிகள், நீங்கள் விண்ணப்ப திகதி முடிவடைவதற்கு முன், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் திகதிக்கு உள் நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸை நீங்கள் போடக்க உங்களுக்கான வேலை சுவராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசினுடைய அனைத்து பட்ஜெட்டையும் அடிப்படையாக கொண்டு பேசிக் சேலரி, இன்க்ரிமெண்ட்ஸ், அந்த அரசினுடைய மாதாந்த சம்பள ஸ்கீமின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதவிக்கான மொத்த சம்பளமாக 1,10,895 ரூபாய், 1,10,895 ரூபாய். இது வந்து SL 01/2016 என்ற அடிப்படையில், என்ற சுற்றறிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கப்படும். ஆக 1,00,000 ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு சம்பளம் கொண்ட இலகுவான ஒரு வேலை வாய்ப்பாக கிடைக்குது. இந்த வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்றால் நீங்கள் இலங்கை பல்கலைக்கழகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கலாம், திறந்த பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் எங்களுடைய லோக்கல் பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அல்லது இன்டர்நேஷ்னலாக இருக்கலாம். இது யூசிசியினால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கின்ற போது நீங்கள் first class second class degree உங்களோட கையில் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான நீங்கள் ஒரு உயர் நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணியாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பட்டய கணக்காளர் சார்ட் அக்கௌண்டாக இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதற்கான வயதெல்லையை பார்த்தீங்கன்றால் 22 வயதிலிருந்து 28 வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1997ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 14ஆம் திகதிக்கு பின்னர் அல்லது 2023 3/14ஆம் தேதிக்கு முன்னர் நீங்கள் பிறந்தவராக இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கான இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இங்கே பரீட்சையை பார்த்தீங்கன்னா 3 வகையான திறந்த பரீட்சைகள் இருக்கும். இதில் வந்து கிரகித்தல் பரீட்சை ஒன்று இருக்கும், நுண்ணறிவு பரீட்சை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது அறிவு இருக்கும். அதாவது உங்களோட normal IQ and general knowledge test பண்ணுறதாக இந்த பரீட்சைகள் இருக்கும். ஆகவே இதில் நீங்கள் பாஸ் பண்ணுற அடுத்த கட்டமாக உங்களுக்கு நேர்முக பரீட்சை வந்து இடம்பெறும். இந்த நேர்முக பரீட்சை பார்த்தீங்கன்னா அதாவது அந்த டிபார்ட்மெண்ட் மூலம், அதாவது ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்கிறார்கள் மூலம் நேர்முக பரீட்சை இடம்பெற்று இன்டர்வியூ நடந்து அதிலேயும் நீங்கள் செலக்ட் பண்ணால் உங்களுக்கான வேலை கையில் கிடைக்கும். ஆகவே இதற்கான பரீட்சை கட்டணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணணும். 1200 ரூபாய் நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணணும். அதே சந்தர்ப்பத்தில் இதை வந்து நீங்கள் வங்கி கணக்குகள் மூலம் நீங்கள் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலம் இதை செஞ்சு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதற்கான அப்ளிகேஷன்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்களுடைய இந்த மினிஸ்ட்ரியின் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால், அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்க சேவை ஆணைக்குழுவினுடைய வெப்சைட்டுக்குள்ளே போக வைக்க அங்கே வந்து ஆட்சேப்புக்கான அப்ளிகேஷன்ஸ் நார்மலாகவே கால் பண்ணியிருக்கணும். ஆகவே அந்த கரியர் ஏரியாவில் போய் நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். மிக மிக அரிய வாய்ப்புண்டு. இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து முடிஞ்ச அளவு பாவிச்சு கொள்ளுங்க. இது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது வந்து இந்த கெசட் எப்போ வெளியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 14ஆம் தேதி இடையிடப்பட்ட, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை அரசினால் வெளியிடப்பட்டிருக்கிற கெசட் மூலம் வர்த்தகமானியிலான் இதை பிரசுரிக்கப்பட்டிருக்குது. அந்த வர்த்தகமானியை நீங்கள் எல்லா லைப்ரரியிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். லைப்ரரியில் போனீங்கன்னா 134ஆம் பக்கத்தில் வந்து இதுக்கான வேலை வாய்ப்பு சொல்லப்பட்டிருக்குது. ஆக வர்த்தமானியில் 144ஆம் பக்கத்தை பார்க்கும்போதும் உங்களுக்கான புதிய வேலை வாய்ப்பு, இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். இவ்வாறான புதிய பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் Sasi slvlogs ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ அதன் மூலம் வந்து உங்களுக்கு புதிய விடயங்கள், புதிய வேலைவாய்ப்புகள், அரச தனியார் துறையில் இருக்கிற அனைத்து விடயங்களும் புதிய கைடன்ஸோடு உங்களுக்கு வழங்கப்படும். மிகவும் மிக இலகுவான நீங்கள் உங்களுக்கான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி இருக்கும். ஆகவே அதற்கு நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.